அன்பார்ந்த முருக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் யுவராஜ். நான் லண்டன்லேருந்து கதைக்கிறேன். நான் ஜேஎஸ்கே கோபி சார்கிட்ட ஒரு வடபழனி முருகனுக்கு ஒரு சங்காபிஷேகம் புக் பண்ண சொல்லி கேட்டேன். கோபி சார் சொன்னார், ஆன்லைனில் புக் பண்ணுங்கள், அல்லது சென்னைக்கு வந்து தான் நீங்கள் புக் பண்ணணுமெண்டு. நான் சென்னைக்கு வந்து வடபழனி கோயிலுக்கு வந்தேன். அன்றைக்கி கிருத்திகை விரதம், எல்லா கவுண்டரும் பூட்டு. நாங்கள் கோயில் ஐயா எல்லார்ட்டையும் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தம்பி நாளைக்கு சங்காபிஷேகத்துக்கு இன்றைக்கு புக் பண்ண முடியாதுன்னு சொல்லி. நான் உடனே திருப்பி கோயிலேருந்து கோபி சாருக்கு ஃபோன் பண்ணேன் என்று சொல்ல ஃபோன் பண்ணேன். கோபி சார் சொன்னார், ஐயா இந்த எண்ணத்தை கொடுத்த முருகனே உங்கள்கிட்ட இருந்து நிச்சயம் சங்காபிஷேகத்தை வேண்டுவார், நீங்கள் திருப்பி போய் கவுண்டரில் கேளுங்க, அவங்க நிச்சயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நான் திருப்பி கவுண்டரில் போய் கேட்க அவங்க ஒரு 2-3 பேருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு உடனே சங்காபிஷேகம் புக் பண்ணி தந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய அற்புதம். இந்த சங்காபிஷேகம் புக் பண்ண அண்டு தான் பின்னேரம் முதல் முதல் நான் ஜேஎஸ்கே கோபி சாரை சந்தித்தேன். அதில் இன்னொரு அற்புதம் என்னென்னா, அவர் அன்றைக்கு தான் முதல் முதல் மகாவதார் பாபாஜி கோயிலுக்கு போயிட்டு வடபழனி கோயிலுக்கு பின்னேரம் வந்தார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங்காக நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் எனக்கு திருச்செந்தூருக்கு போகிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. நான் திருச்செந்தூர் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் எடுக்கும்போது மனசுக்குள்ளே நினச்சி, முருகா உன்னை நல்லபடியாக தரிசனம் பண்ணுறதுக்கு நீ தான் அருள் புரிய வேணும்னு சொல்லி நெச்ச ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு தம்பி பஸ்ஸில் ஏறி எனக்கு பக்கத்தில் வந்து திருச்செந்தூர்னு சொல்லி ஒரு டிக்கெட் எடுத்தார். சரின்னு சொல்லி அவரோட பயணித்து அவர் மூவர் சமாதி பஸ் ஸ்டாண்ட் அடியில் இறங்கி என்னோட இறங்கிட்டு சொன்னார், இந்தாங்க இதுதான் மூவர் சமாதி, இதான் நாழிக்கிணறு, இதுதான் அங்கே தெரியுது, அதான் கோயில், போய் வடிவ சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், தம்பி உங்களோட பேர் என்ன பேர் என்ன? முருகன் என்று சொன்னார். அதை கேட்ட உடனே எனக்கு இப்போவும் உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அப்போ நான் கேட்டேன், தம்பி நான் உங்கள் கூட ஒரு படம் எடுத்துக்க என்று சொல்ல, இல்லை இல்லை எனக்கு படமெல்லாம் எடுக்கிறது பிடிக்காது, நீ கோயில் சாமி கும்பிட வந்தால் போய் சாமியை கும்பிடு, உனக்கு முதல்ல நீ தங்க வேண்டிய இடத்த போய் தேடி பிடின்னு சொல்லி போட்டு அந்த தம்பி நடந்து போனார். நான் அவர் பஸ்ஸால் இறங்கும்போது நான் அவர்கிட்ட படத்தை எடுத்தேன். நான் அந்த படத்தில் பார்த்தா அவர் கையில் வச்சுருக்கிறது திருச்செந்தூர் முருகன் படம். அதை நான் வந்து வீடியோவில் போடுறேன். நான் அந்த 2 ஸ்டெப்பிங்கால் எடுத்து நான் இந்த இடத்தை தேடுறதுக்கு போயிட்டு திரும்பி பார்க்குறேன். நான் அவரை காணலை. அவர் அந்த போன திசையை திரும்பி பார்த்தேன், நான் அவரை காணலை. இது முருகன் மிகப்பெரிய ஒரு அற்புதம். அப்புறம் நான் வடபழனியில் தங்கியிருந்த நேரம் முழுக்க நான் வடபழனி முருகனை காலையும் மாலையும் நல்லபடியாக தரிசித்தேன். வடபழனி முருகன் வந்து என்னை விடவே மாட்டேன்னுட்டார். காலை மாலையும் எனக்கு இருக்கவே முடியலை, முருகனை போய் தரிசிக்கணும் போலேயே இருந்தது. அதான் கோபி சாரையும் நான் வெளிக்கிறதுக்கு முதல் நாள் இரவு சந்திக்க முடியுமான்னு யோசித்தேன். ஆனால் அவரையும் பள்ளியற பூஜையில் சந்தித்து முருகனை தரிசித்து நல்லபடியாக திரும்பி வந்தேன். இந்த அற்புதத்தை உங்கள் எல்லாருடனும் ஷேர் பண்ண கிடைச்சதுக்கு மிக்க நன்றி. முருகனுக்கு நன்றி, கோபி சாருக்கு நன்றி. நன்றி.